ராமுவோட ரெண்டாவது காதலுக்கு என்னாச்சு? காதல் கதை. நேசித்த பொண்ணை ரெண்டு தடவை தவற விடுறது ஒரு ஆணுக்கு எப்படிப்பட்ட இழப்பாக இருக்கும்? அதுக்கு நீங்கள் ராமுவோட காதல் கதையை கேட்கணுங்க. தொண்ணூறுகளோட இறுதியில் திருச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் டியூப்லைட்டுக்கு சோக்கரை தயாரிக்கிற பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருந்தான் ராமு. நல்லா மார்க்கெட்டிங் செய்ய தெரிஞ்ச நபருங்கிறதுனால நல்லா போகுங்கிறதுக்கு கொஞ்சம் மேலேயும் சக்கை போடு போடுங்கிறதுக்கு கொஞ்சம் கீழேயும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு பிஸ்னஸ். ஒரு நாள் நைட்டு ஒன்பது மணிக்கு கடையோட ஷட்டரை இழுத்து மூடி பூட்ட போகிற நேரத்தில் உள்ளே இருந்த லேண்ட்லைன் அலறுது. ஷட்டரை கொஞ்சமாக மேலே தூக்கி டேபிள் மேலே இருந்த போனோட ரிசீவரை எடுத்து காதில் வைக்க அந்த பக்கம் தாம்பாவோட குரல், ராமே, ஜெயலட்சுமி அவள் வீட்டுக்காரங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அது அம்மா வீட்டுக்கே வந்துடுச்சுடா. மூஞ்சி முகரையெல்லாம் வீங்கி போய் கிடக்குடா. புருஷங்காரன் அடிச்சிருப்பான் போல. அந்த பிள்ளையோட குழந்தைய பார்க்க இன்னும் கோரமாக இருக்குடா. ராமுவின் பக்கமிருந்து எந்த பதிலும் வராததால் ராமே ராமே என்று தாம்பா கூப்பிட ஆ என்று ராமு, வார கடைசியில் நான் ஊருக்கு வரேன்டா என்றபடி ஃபோனை வைத்தான். ராமுவும் ஜெயலட்சுமி ஒரே ஸ்கூலில் படித்தவங்க. மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரே ஊரோட கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் ராமு ஆறாவது படிக்கிறப்போ ஜெயலட்சுமி அஞ்சாவது. டீச்சர்ஸ் பற்றாக்குறை காரணமாக ரெண்டு கிளாஸுக்கும் ஒன்றா மரத்தடியில் இங்கிலீஷ் கிளாஸ் நடக்கும். ஒரு நாள் டீச்சர் மரத்தடிக்கு வர நேரமாக பரபரவன காலை விரித்து போட்டுக்கொண்டு ரிலாக்ஸாக உட்காந்துருந்தான் ராமு. யூனிஃபார்ம்குள்ளே உள்ஜட்டி போடணுங்கிற வழக்கம் வராத காலம். ராமு தலையில் டொங்கன சின்னதாக ஒரு கல் ஒன்று மோத நெத்தியை தடவிக்கிட்டே கல் வந்த திசையை பார்க்குறான். ஒரு சிறுமி தலையில் அடித்தபடி, டேய் காலை ஒடுக்கி வச்சு உக்காருடா என்றாள். அவள்தான் ஜெயலட்சுமி. ஸ்கூலில் எங்கேயாவது பார்த்துக்கிட்டா ஒரு சிரிப்பு, மரத்தடி ஆயா கடையில் பார்த்துக்கிட்டா மிட்டாயில் கொஞ்சம் காக்கா கடின்னு வளர்ந்த நட்பு. ஒரே ஊருங்கிறதுனால பாசத்தில் நெருக்கமான நட்பாக வளர ஆரம்பிச்சது. ஒரு நாள் ஜெயலட்சுமி வீட்டை ராமு கிராஸ் பண்ணுறப்போ அவள் அம்மா மருமவனே என்ன இந்த பக்கம்னு குரல் கொடுக்க வெக்கம் தாங்காமல் வேகமாக அந்த இடத்தையே விட்டு ஓடிடுறான். அன்றைய பட்டிக்காட்டில் இந்த மாதிரி பாச அழைப்புகள் சகஜம். ராமு ஒன்பதாவது ஃபெயிலாக எட்டாவது பாஸாகி ஒன்பதாம் கிளாஸ் வந்தா ஜெயலட்சுமி. அந்த ரெண்டு வருஷங்களில் ஜெயாவை ராமு லவ் பண்ணுற விஷயம் ஊரில் ஒரு சிலருக்கு தெரிஞ்சு போச்சு. அதில் தம்பாவும் ஒருத்தன். ரெண்டு ரூமில் ஒன்று படுக்கவும் சாமான் செட்டு அறுவடை செஞ்சால் உளுந்தும் துவரையும் வைக்கவும் பயன்படும். இன்னொரு ரூமில் பாதி சமயக்கட்டு மீதி பாத்ரூம் இருக்கிற குக்கிராம வீடுங்களில் பிறந்து வளர்ந்த ஆம்பளை பசங்களுக்கு ராத்திரி தூங்க அவ்வளோ சௌகரியப்படாது. அதனால் ஒத்த வயசு பசங்க எல்லாம் செட்டு சேர்ந்துக்கிட்டு ஊர் கோயிலில் இருக்கிற திண்ணைகளில் படுத்து தூங்குவாங்க. ராமுவும் அப்படித்தான். அந்த கோயிலில் விடியற்காலையிலேயே கூட்டி பெருக்கி தண்ணி தெளித்து கோலம் போடுறது ஜெயலட்சுமி. வேலை நேரத்தில் அவளுக்கு பேச்சு துணை ராமு தான்.
இதை தாண்டி நாலஞ்சு வருஷ காதலில் ரெண்டே ரெண்டு சினிமாவுக்கு போயிருக்காங்க. ஜெயலட்சுமி சொந்த ஊரில் பஸ் ஏற அதே பஸ்ஸில் அடுத்த ஊரில் ஏறுவான் ராமு. கடைசி வரிசை கசாமுசாக்கெல்லாம் ரெண்டு பேருக்குமே தைரியம் இல்லை. படம் முடியறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த இருட்டிலேயே தேட்டர்லேருந்து கிளம்பிடுவாங்க. பக்கத்தில் உட்காந்து கையை பிடிச்சிக்கிறதுலேயே கல்யாணம் கட்டி ரெண்டு புள்ள பெற்றுக்கிட்ட நிறைவு. ராமுக்கு நல்ல பிஸ்னஸ் மைண்ட். அதுதான் அவன் காதலுக்கு பிரச்சனையாக மாறுனுச்சு. பத்தாவது முடிஞ்சதும் ராமு ஐடிஐ சேர்ந்துட்டான். ஜெயா நர்சிங்கில் சேர்ந்தான். டியூப்லைட்டுக்கு சோக்கர் தயாரிக்கிற கடையில் பார்ட் டைம் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தே படித்ததுனால ராமுவோட ரெக்கார்டு நோட்டு எழுதுறதெல்லாம் ஜெயா தான். படிப்பு முடிஞ்சதுமே டியூப்லைட் சோக்கர் தயாரிக்கிற யூனிட்டை சின்னதாக பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பிச்சிட்டான். வேலையில் கில்லியாக இருந்தவன் மனுஷங்களை படிக்கிறதுல கோட்டை விட்டுட்டான். விளைவு, பார்ட்னருங்க ஏமாத்த கடன் கொடுத்தவங்களெல்லாம் சமாளிக்க முடியாமல் ஊரை விட்டே ஓடிப்போனான் ராமு. அது நாள் வரைக்கும் ராமுவா மருமகனேன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்த ஜெயலட்சுமியோட அம்மா இதுக்கு மேலே இவனை நம்புறதுக்கு இல்லைன்னு முடிவெடுத்து புருஷன் காதை கடிக்க கட்டுனா ராமுவத்தான்னு கட்டுவேன்னு சொல்லி ஒத்தக்காலில் நின்ன ஜெயாவை பூச்சி மருந்தை காட்டி மிரட்டி சொந்தத்திலேயே ஒருத்தனுக்கு அவசர அவசரமாக கட்டி வச்சிடுறாங்க. அவசரத்தில் கட்டுனா அவகாசத்தில் அணனும் தானே. ஜெயலட்சுமி வாழ்க்கையும் அப்படித்தான் ஆகிப்போச்சு. வாச்சவன் மொடா குடிக்காரன், கையும் நீளம், அடி தாங்க முடியாமல் கைப்பிள்ளையோட அம்மா வீட்டுக்கு வந்துட்டா. இந்த பக்கம் கட்டுன கைலியோட சென்னைக்கு வந்த ராமு டீ கடை, சாராய கடை, ஹோட்டல்னு கிடைச்ச வேலையெல்லாம் பார்க்குறான். பாதி கடனை அடைக்கிறான். மிச்சத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிடுறேன்னு வாக்கு கொடுத்துட்டு அவங்கக்கிட்டேயே மறுபடியும் கடன் கேட்குறான். யாருடா இவன்னு முதல்ல சத்தம் போட்டவங்க ஊரை விட்டு ஓடி போனாலும் வாங்கின கடனை கொடுக்கணும்னு நினைக்கிற பத்தியா அப்படின்ற எண்ணத்தில் கடன் கொடுக்குறாங்க. மறுபடியும் சொந்த ஊருக்கு வர பிடிக்காம திருச்சியிலேயே கடை ஆரம்பித்து மெல்ல மெல்ல வளர ஆரம்பித்தான் ராமு. உழைச்சி களைச்சவனுக்கு படுத்த உடனே கண்ணை சொக்கிடும். அப்படி சொக்காத நாட்களில் அவன் நினைப்புக்குள்ள ஜெயலட்சுமி வந்துடுவான். இப்படி வாரத்துக்கு ஒரு முறையாவது சிவராத்திரி ஆகிடும் ராமுவுக்கு. இப்படிப்பட்ட சூழலில் தான் நண்பன் தாம்பா ஜெயலட்சுமி நிரந்தரமாக அவள் அம்மா வீட்டுக்கு வந்ததை சொல்லியிருக்கான். அவங்ககிட்ட சொன்ன மாதிரியே ராமு வார கடைசியில் மதுரைக்கு பஸ்ஸை பிடிச்சான். ஊருக்கு போனதுமே கோயில் கிணத்தடியில் குளிச்சு உடுப்பை மாற்றி அப்படியே ஜெயலட்சுமி வீட்டுக்கு போனவன், அத்தே அதுவும் எவ்வளோ நாள் அடி உத வாங்கிட்டு இருக்கோம், முதல்லையே நடந்திருக்கணும், ஏன் கெட்ட நேரம் எப்படி எப்படியோ ஆகிப்போச்சு, இப்போ நான் நல்லா இருக்கேன், அந்த குடிகாரனை அத்து விட்டுட்டு எனக்கு கட்டி வச்சிடுங்க, அவள் பிள்ளைய என் பிள்ளையா நான் வளர்க்குறேன், மாமங்கிட்ட பேசிட்டு சொல்லுங்கன்றான். பொட்டில் அடித்த மாதிரி கேட்டுட்டான். ஏற்கனவே தான் எடுத்த முடிவால் தான் மவ வாழ்க்கை கெட்டுப்போச்சுங்கிற குற்ற உணர்ச்சியில் இருந்த ஜெயலட்சுமியோட அம்மா சரிங்க மருமவனே அப்படின்னு ஒத்த வார்த்தையில் சம்மதம் சொல்லிடுறான். விஷயம் கேள்விப்பட்ட நண்பன் தம்பா ராமுவை கட்டிக்கிட்டு கண் கலங்குறான். இனி எல்லாமே சுபந்தாங்கிற நம்பிக்கையில தான் தான் வீட்டுக்கு போன ராமுக்கிட்ட சண்டைக்கு நிற்கிறாங்க அவன் அம்மாவும் அக்காவும். நான் தான் வாக்கத்த புருஷனுக்கு வாக்கப்பட்டேன், என் பொண்ணு வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும்னு உனக்கு கட்டி வைக்க ஆசைப்பட்டேன், நீ என்னடான்னா அடுத்தவன் பொண்டாட்டியை பார்க்குறேங்கிற. அக்கா கண்ணை கசக்க, அம்மா வெறி பிடிச்சவ மாதிரி, ஏன் பணத்தை தாண்டி தான் இவன் அவளை கல்யாணம் செய்யணுங்கிறேன், பார்த்துருவோம் அப்படின்னு கத்துறாங்க. இந்த மாதிரி உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள் ராமு கிடையாது. அக்கா புலம்பலையும் அம்மா கத்தலையும் காதில் வாங்காத மாதிரி பாயையும் தலைக்காணியும் எடுத்து கக்கத்தில் அடக்கிக்கிட்டு கோயிலுக்கு போயிடுறான். கிடைக்கிறது எப்படியும் கிடைச்சிடும், கிடைக்காதது என்ன செஞ்சாலும் கிடைக்காதுங்கிற வார்த்தை ராமு ஜெயலட்சுமி வாழ்க்கையில் உண்மையாயிடுச்சுங்க. அன்னைக்கு ராத்திரி ராமு கடையில் தீ பிடிச்சிருச்சுன்னு திருச்சியிலேருந்து ஃபோன் வர தாம்பாவிடம் மட்டும் தகவல் சொல்லிட்டு ராத்திரியோட ராத்திரியாக கிடைச்ச லாரியை பிடிச்சி திருச்சிக்கு ஓடுறான் ராமு. இந்த விஷயம் எதுவுமே தெரியாத ஜெயலட்சுமியோட அம்மா ஊர் பெரியவங்க கிட்ட மவ ரெண்டாவது கல்யாணத்தை பற்றி சொல்கிறாங்க. தம்பி ஊரில் இல்லைங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ராமுவோட அக்கா, அவன் வயசு பையன் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தையை விட்டுட்டான், அவனுக்கு என் பொண்ணைத்தான் கட்ட போகிறோம்னு ஒரே போடா போட்டு எல்லோரோட வாயையும் அடைச்சிட்டான். பஞ்சாயத்தில் விஷயத்தை சொல்ல வந்த தாம்புவோட வாயை ராமுவோட அம்மா கண்ணீர் அடைச்சிடுது. என் புள்ள வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு ஜெயலட்சுமியோட அம்மா பஞ்சாயத்திலேயே ஓன்னு ஒப்பாரி வைக்க இறக்கப்பட்ட பஞ்சாயத்துக்காரங்க ஜெயலட்சுமியை அந்த குடிகாரன் புருஷங்கிட்ட இருந்து பிரித்து அந்த ஊரில் பொண்டாட்டி இறந்த ஒருத்தருக்கு கட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. கடையில் பெரிய சேதாரம் இல்லாதனால ரெண்டே நாளில் ஊருக்கு திரும்பி வர்ற ராமுவுக்கு உலகமே தலைகீழாக மாறின மாதிரி இருக்குது. போதாத குறைக்கு ஜெயலட்சுமியோட அம்மா, போதும் தம்பி, எங்களை விட்டுடுங்க, இனிமேல் எங்கள் வீட்டுக்கு வராதிங்க என்று கையெடுத்து கும்பிட்டு அழுவ ஜெயலட்சுமி தலை குனிஞ்சபடியே அழுவுறான். அவகிட்ட பேச போன ராமுக்கோட காலில் விழுந்து ஜெயலட்சுமி அம்மா தடுக்க ரெண்டாம் முறையாக கட்டுன கைலியோட ஊரை விட்டே கிளம்புறான் ராமு. ஒரே காதலை ரெண்டு முறை இழந்து போனவனோட உணர்வு எப்படி இருக்கும் சொல்லுங்க. இருக்கானா இல்லை உழைக்கிற வரியில ஜெயிக்கிறானான்ற ஆசையும் அவன் உயிரை பிடிச்சி வச்சிருக்கா. அந்த ஊரில் இன்னைக்கு வரைக்கும் இது யாருக்குமே தெரியாத ரகசியமாக இருக்கு, அவன் இருக்கானா இல்லையான்றது.